DD Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர் வழி மருத்துவத்தில் ஆசனவாய் பிரச்சனைக்கு ஒரு எளிய தீர்வு தரக்கூடிய ஒரு மருந்தை பற்றி பார்ப்போம். ஆசனவாய் பிரச்சனை யாருக்கெல்லாம் ஏற்படும்? உடற்சூடு யாருக்கெல்லாம் அதிகமாக இருக்கிறதோ அவர்களுக்குத்தான் ஆசனவாயில் பிரச்சனை ஏற்படும். அதே போல் சர்க்கரை நோயாளிகளுக்கு ஆசனவாயில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எரிச்சல் குத்தல் இருக்கும். அதே போல் வெடிப்பு காணப்படும். அதே போல் அந்த சுருக்க தசைகள் தடித்து காணப்படும். அதே போல் நம்ம வாஷ் பண்ணும்பொழுது பார்த்தீங்கன்னு சொன்னால் வலி இருக்கும். அதே போல் ஒரு சிலருக்கு அரு நெல்லிக்காய் அளவு வீங்கி இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இந்த பிரச்சனையெல்லாம் நிறைய பேருக்கு இருக்கும். குறிப்பாக சர்க்கரை நோயாளிகளுக்கு கோடை காலத்தில் அதிகமாக ஏற்படுவதை பார்க்கலாம். ஏன் ஏற்படுது அப்படின்னு சொன்னால் உடற்சூடு தான் முதற் காரணமாக நம்ம சொல்லப்படுது. ஏன் உடற்சூடு ஏற்படுது? நேரத்துக்கு சாப்பிடாமல் இருக்கிறது, நேரம் தவறி சாப்பிட்றது, அதே போல் காரமான உணவுகள் எடுத்துக்கிறது, அதே போல் நார்ச்சத்து இல்லாத உணவுகள் எடுக்கிறது, அதே போல் இரவு நீண்ட நேரம் விழிச்சிருக்கிறது. பார்த்தீங்கன்னா 2 மணி வரலையும் விழிச்சிருப்பாங்க. காலையில் பார்த்தீங்கன்னா 9 மணி 10 மணி வரலையும் தூங்கிட்டு இருப்பாங்க. மலம் கழிக்கிற பழக்கம் காலையில் 7 மணிக்கு முன்னாடி முடிக்கணும். ஆனால் அவங்க காலையில் மலமே போக மாட்டாங்க. இப்படி நம்மளுடைய வாழ்க்கை முறை மாற்றமும் நம்மளுடைய உணவு முறை ஒழுங்கின்மையும் தான் இந்த ஆசன வாயில பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு காரணம், சூடு ஏற்படுவதற்கு காரணம். உடற்சூடு தான் ஆசன வாயில புண்கள் ஏற்படுவது. அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் மலம் கழிக்கும் பொழுது ரத்தம் வர்றது. அதே போல் சர்க்கரையினுடைய தீவிரத்தில் மலம் கழிக்கும் பொழுது பார்த்திங்கன்னா ரத்தம் போகும். மலம் கழித்த பிறகும் ரத்தம் வர்றதை நம்ம பார்க்க முடியும். அதே போல் ஆசனவாய் சுற்றி அந்த சுருக்கு தசைகள் பூரா வெடித்து புண்ணாகி வீங்கி காணப்படும். மலம் கழிக்கும் பொழுது அவ்வளோ வேதனையை அனுபவிப்பாங்க. இதற்கு என்ன, நம்ம எளிய முறையில் இதை குணப்படுத்த முடியும். சர்க்கரை நோயாளிகளுக்கு இருந்தால் சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்பாட்டில் வைத்துக்கொள்ள வேண்டும். அதாவது மாதத்திற்கு ஒரு முறை சர்க்கரையினுடைய அளவை வந்து நம்ம பரிசோதனை பண்ணிக்கணும். நேரத்துக்கு முதல்ல சாப்பிடணும். காலையில் 7லிருந்து 9 மணிக்குள்ளாக காலை உணவை முடித்து கொள்ள வேண்டும். நம்ம உணவில் நார்ச்சத்து மிகுந்த உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். ரொம்ப காரம், ரொம்ப புளிப்பு, ரொம்ப உப்பு இருக்கிற உணவுகளை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். எல்லா வகை காய்களையும் எல்லா வகை கீரைகளையும் பயன்படுத்தணும். குறிப்பாக கருணைக்கிழங்கை அதிகமாக பயன்படுத்த வேண்டும். இந்த ஆசனவாயில் பிரச்சனை இருக்கிறவங்க கருணைக்கிழங்கை வாரத்திற்கு ஒரு முறை அல்லது 2 முறை கருணைக்கிழங்கை உணவில் சேர்த்துக்கிட்டால் இந்த ஆசனவாய் பிரச்சனை வராமல் நம்ம தடுக்க முடியும். அதே போல் உணவில் தயிர் மோர் கண்டிப்பாக சாப்பிடணும். தயிர் மோர் சேர்த்து கொள்ள வேண்டும். அதே போல் உணவில் நெய் சேர்த்து கொள்ள வேண்டும். அதே போல் உணவில் நார்ச்சத்து மிகுந்த கீரைகளை வந்து அதிகமாக எடுத்துக்கணும். கீரைகள்னு சொன்னால் எல்லா கீரையுமே சாப்பிடலாம். முருங்கைக்கீரையை வந்து நம்ம தவிர்க்கிறது வந்து ரொம்ப நல்லது. அதே போல் உணவில் வந்து வெண்டைக்காய் அதிகமாக எடுத்துக்கணும், அவரைக்காய் அதிகமாக எடுத்துக்கணும். அதே போல் கோவக்காய், பாவக்காய் இவைகளை வந்து அதிகமாக நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா இந்த ஆசனவாய் பிரச்சனையிலேருந்து நம்மளை பாதுகாத்து கொள்ள முடியும். அதே போல் மருந்துன்னு வந்தீங்கன்னா நிறைய மருந்துகள் இருக்குது. பொதுவாக அந்த மலக்கட்டு இல்லாமல் நம்ம வச்சுக்கணும். ஏன்னா மலக்கட்டு இருந்தாலும் பார்த்திங்கன்னா ஆசன வாயில் வந்து வெடிப்பு ஏற்பட்டு புண்கள் ஏற்பட்டு நம்ம ஸ்ட்ரெயின் பண்ணி போகும்போது பார்த்திங்கன்னு சொன்னால் பிளட்டு கூட நிறைய பேருக்கு வர்றதை நம்ம பார்க்க முடியும். இது சர்க்கரை நோயால் அதிகம் பேருக்கு பார்த்திங்கன்னா இதில் பாதிப்பில் வந்து அவங்க வந்து உணர்ந்திருக்க முடியும். அதனால் இந்த மலச்சிக்கல் இல்லாமல் இருக்கிறதுக்கு திரிபலா சூரணத்தை இரவில் படுக்கும் பொழுது தொடர்ந்து நம்ம எடுத்துக்கலாம். 5 கிராம் எடுத்து வெந்நீரில் கலந்து இரவு படுக்கும் பொழுது அதை நம்ம சாப்பிட்டு படுக்கலாம். அதே போல் வாழைப்பழம் இரவு படுக்கும் பொழுது அந்த பச்சலாட பழம், அந்த வாழைப்பழத்தை வந்து அது கோடை காலத்தில் தினசரி ஒரு பழம் அல்லது 2 பழம் எடுத்துக்கலாம். இப்போ சர்க்கரை நோயாளிகள் பழங்களே சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே, எப்படி டாக்டர் நாங்கள் சாப்பிட்றது அப்படின்னு கேட்டால் அளவோடு எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் அதிகமான கலோரி இருக்கக்கூடிய பெரிய வாழைப்பழம் பார்த்தீங்கன்னா செவ்வாழை நிறைய பேருக்கு சாப்பிடுவாங்க. அந்த செவ்வாழை சாப்பிட்றத வந்து ஒரு சின்ன வாழைப்பழம் எடுத்துக்கலாம். அதே போல் மற்ற பழங்கள் ஆப்பிள், ஆரஞ்சு, சாத்துக்குடி, மாதுளை, கொய்யா, பப்பாளி, திராட்சை இதெல்லாம் அளவோடு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் அந்த ஆசனவாய் சூடு, அதே போல் உடற்சூடு ஏற்படாமல் கண்டிப்பாக மலச்சிக்கல் ஏற்படாமல் உங்களை அது பாதுகாக்கும். அதனால் நிறைய தண்ணி குடிங்க, காரமான உணவுகளை தவிர்த்துருங்க, நேரத்துக்கு சாப்பிடுங்க, நார்ச்சத்து புரதச்சத்து மிகுந்த உணவுகள் எடுத்துக்கோங்க, தினசரி தலைக்கு எண்ணெய் வைங்க, அதே போல் வாரத்திற்கு ஒரு முறை எண்ணெய் தேய்ச்சி குளிங்க. இதெல்லாம் கடைபிடித்து குமரி எண்ணெய் அப்படின்னு சொல்லி சோற்று கற்றாழை ஆமணக்கு எண்ணெயில் செய்யப்படுகின்ற குமரி எண்ணெய் அதை வந்து இரவு படுக்கும் பொழுது 5லிருந்து 10 கிராம் 10 ml நீங்கள் எடுத்தீங்கன்னு சொன்னால் அந்த ஆசன வாயில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளில் வராமல் தடுக்கும். அதே போல் தேற்றான்கொட்டை லேகியம், அதே போல் கருணைக்கிழங்கு லேகியம், இதையும் நீங்கள் மருத்துவர் ஆலோசனையோடு பின்பற்றி பாருங்கள். ஆசனவாய் பிரச்சனை இருந்ததுன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு பயனளிக்கும். மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.